அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடன் தொடர்பு பகுப்பாய்வு என்ற தலைப்புல ஊக சராசரி விலகல் முறையை கொண்டு உடன் தொடர்பு கெழுவினுடைய மதிப்பை நாம இப்ப கணக்கிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். புக் பேக்ல 36வது கேள்வியாக கேட்கப்பட்ட வினா. இந்த வினாவிற்கு தான் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப தீர்வு கண்டுபிடிக்க போறோம். தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வினா தொடர்பான சில முக்கிய கருத்துக்கள், அதாவது கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துடலாம். அதாவது காரிலேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது உடன் தொடர்பு என்பது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாறிகளுக்கு இடையே உள்ள பரஸ்பர உறவு மற்றும் அவை நகரும் திசைகளை அளவிடுகிறது. அதாவது ஒரு ரெண்டு மாறிகள் அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மாறிகள். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். இப்போ விலை மற்றும் அளிப்பு அப்படின்னு ரெண்டு மாறிகள் இருக்கு. இந்த ரெண்டு மாறிகளுக்கு இடையே உள்ள உறவு என்ன அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த உறவு எப்படிப்பட்ட உறவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது விலை கூடினால் அளிப்பும் கூடும், விலை குறைந்தால் அளிப்பும் குறையும். அப்ப விலைக்கும் அளிப்புக்கும் ஒரு நேர்விகித தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். பொதுவா இந்த உடன் தொடர்புகள்ல அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு உடன் தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது கார்ல் பியர்சனுடைய உடன் தொடர்பு கெழு தான். இந்த உடன் தொடர்பு கெழுவினுடைய மதிப்பு இருக்கு இல்லையா, அந்த மதிப்பை நம்ம என்னன்னு சொல்றோம், ஆர் அப்படிங்கிற குறியீட்டால குறிக்கிறோம். இந்த ஆரினுடைய மதிப்பு இருக்கு இல்லையா, அதைத்தான் அதை வலிமை அப்படின்னு சொல்றோம். இந்த ஆரினுடைய மதிப்பானது -1ல இருந்து +1 வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இந்த உடன் தொடர்பினுடைய வகைகள். இப்ப வலிமைன்னு சொன்னோம் இல்லையா, அந்த வலிமையை வச்சுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், வகைகள் அப்படின்னு பிரிக்கிறோம். எப்படி எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஆறினுடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்குறோம், +1ல இருந்து -1 வரைக்கும் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ ஒவ்வொரு மதிப்பையும் வச்சு நம்ம என்ன பண்றோம், அதனுடைய வகைகளை நம்ம பிரிச்சு சொல்றோம். இப்போ r is equal to +1 அப்படி இருந்துச்சுன்னா அதனுடைய வகை எப்படி சொல்றோம் அப்படின்னா, அது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் பாசிட்டிவ் கார்லேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது நிறைவான நேர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். அதாவது +1 இருந்தால். அதே நேரத்தில் ஆறினுடைய மதிப்பு 0வாக இருந்தால் அது என்னன்னு சொல்றோம், ஜீரோ காரிலேஷன் அல்லது உடன் தொடர்பு இல்லை. அதாவது ரெண்டு மாறிகளுக்கிடையே எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்றோம்.
அதே நேரத்தில் ஆறுடைய மதிப்பு -1 இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பெர்ஃபெக்ட் நெகட்டிவ் கார்லேஷன், அதாவது நிறைவான எதிர்மறை உடன் தொடர்பு. அதாவது ரெண்டு மாறிகளில் ஒரு மாறி அதிகரிக்கும், இன்னொரு மாறி குறையும். அதாவது இரண்டு மாறிகளும் வெவ்வேறு திசைகளில் நகரும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா எதிர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இப்ப ஆறினுடைய மதிப்பு 0.75 விட அதிகமாகவும் 0.99 விட குறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? ஸ்ட்ராங் பாசிட்டிவ் கார்லேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது அதிகமான நேர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது ஆறுடைய மதிப்பு 0.5க்கு அதிகமாகவும் 0.75 விட குறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை என்னன்னு சொல்றோம்? வீக் பாசிட்டிவ் கார்லேஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது குறைவான நேர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். இதே தான் நம்ம என்ன பண்றோம்? எதிர்மறை உடன் தொடர்புக்கு சொல்றோம். எப்படி சொல்றோம் அப்படின்னா ஆறினுடைய மதிப்பு -0.75 விட அதிகமாகவும் -0.99 விட குறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னா அது ஸ்ட்ராங் நெகட்டிவ் கார்லேஷன், அதாவது அதிகமான நேர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்தில் ஆறினுடைய மதிப்பு -0.5 விட அதிகமாகவும் -0.75 விட குறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னா அது வீக் நெகட்டிவ் கார்லேஷன், அதாவது குறைவான நேர்மறை உடன் தொடர்பு அப்படின்னு சொல்றோம். சரியா? அப்ப இந்த உடன் தொடர்பினுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது நேர்மறை உடன் தொடர்பு, உடன் தொடர்பு இல்லை மற்றும் எதிர்மறை உடன் தொடர்பு, இந்த மூணு வகையில சொல்றோம். இதனுடைய மதிப்பு இருக்கு இல்லையா, ஆறுடைய மதிப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மதிப்பை வச்சு தான் அது ஸ்ட்ராங் கார்லேஷனா அல்லது வீக் கார்லேஷனா அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், பிரிச்சு சொல்றோம். உடன் தொடர்பினை கணக்கிடக்கூடிய முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒன்று விலகல் முறை அப்படின்னு சொல்றோம், இன்னொன்று நேரடி முறை அப்படின்னு சொல்றோம். இந்த விலகல் முறையில் ரெண்டு முறைகள் இருக்குது. ஒன்று உண்மையான சராசரி விலகல் முறை, மற்றொன்று ஊக சராசரி விலகல் முறை. இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கு இந்த ஊக சராசரி விலகல் முறையை பயன்படுத்தி தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த நேரடி முறை அப்படிங்கிறது என்ன மாறி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை அப்படியே நேரடியாக பயன்படுத்தக்கூடிய முறை தான் நேரடி முறை அப்படின்னு சொல்றோம். சரியா? ரைட். அடுத்தது ஊக சராசரி விளக்க முறை சமன்பாடு. அது என்ன அப்படின்னா R is equal to N sigma dx dy minus sigma dx into sigma dy divided by root of n sigma dx squared minus sigma dx the whole squared into root of n sigma dy squared minus sigma dy the whole squared. இதுக்கு dx dy அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது dxங்கிறது x minus a, dyங்கிறது y minus b. இந்த x y அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த மதிப்புகள்ல ஏதாவது ஒண்ணு நம்ம என்ன பண்றோம், அசியூம்டா எடுத்துக்கிறோம். எதுல? xல. இப்ப 30ங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அசியூம்டு அப்படின்னு வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒய்யில் என்ன பண்றோம், 25 வந்து என்ன பண்றோம், நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். அதான் ஏங்கிறது 30, பிங்கிறது 25. ஸோ இதுதான் ஊக சராசரி. இந்த ஊக சராசரியை வைத்துக்கொண்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம், இப்ப தீர்வு பார்க்க போறோம். சரியா? ரைட். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வினா. இது அந்த வினாவிற்கான சமன்பாடு. நம்ம ஊக சராசரி ஏல என்ன வச்சிருக்கோம், 30, பியில் என்ன வச்சிருக்கோம், 25 அப்படின்னு வச்சுக்கிறோம். சரியா? இப்ப இந்த சமன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பா நம்ம எப்ப என்ன பண்ண போறோம், இப்ப கண்டுபிடிக்க போறோம். இப்போ முதல்ல என்ன பண்றோம், இந்த எக்ஸ் அப்படிங்கிறத எழுதிடுறோம். X is equal to 23, 27, 28, இதில் இருக்கிறத அப்படியே எழுதியாச்சு. இதில் நமக்கு என்ன தேவை, மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எத்தனை உறுப்பு இருக்குது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 உறுப்பு இருக்குது. அப்போ n is equal to எவ்வளவு அப்படின்னா 10. என்னங்கிறது 10 கண்டுபிடிச்சிட்டோம். இந்த எக்ஸில் வந்து எதை நம்ம ஊக சராசரியாக வச்சிருக்கிறோம், ஏங்கிறது 30 அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ இந்த எக்ஸில் இருந்து ஏயை கழிக்கணும். எக்ஸ் மைனஸ் ஏ தான் நமக்கு என்ன கிடைக்குது, dx அப்படின்னு சொல்கிறோம். X minus a is equal to dx. அப்போ இங்கே 23 எக்ஸு, ஏங்கிறது 30. அப்போ 23 மைனஸ் 30 மைனஸ் 7, 27 மைனஸ் 30 மைனஸ் 3, 28 மைனஸ் 30 மைனஸ் 2, 29 மைனஸ் 30 மைனஸ் 1, 30 மைனஸ் 30 0, 31 மைனஸ் 30 1, 33 மைனஸ் 30 3, 35 மைனஸ் 30 5, 36 மைனஸ் 30 6, 39 மைனஸ் 30 9 அப்படின்னு இப்போ டிஎக்ஸினுடைய மதிப்புலாம் கண்டுபிடிச்சிட்டோம். இதில் இங்கிட்ட மைனஸ் இருக்குது, இங்கிட்ட ப்ளஸ் இருக்குது. ஸோ மைனஸ் எல்லாம் ஒரு பக்கம் கூட்டிக்கிறோம், ப்ளஸ் எல்லாம் ஒரு பக்கம் கூட்டிக்கிறோம். இந்த ப்ளஸ் எல்லாம் கூட்டினா என்ன வரும் அப்படின்னா 24. இந்த மைனஸை பூரா கூட்டினா எவ்வளோ வருது, 13. அப்போ 24 13 போயிடுச்சுன்னா 11. ஸோ இந்த 11 தான் என்னது, சிக்மா டிஎக்ஸ், இதை பூரா கூட்டினது. So sigma dx is equal to 11 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நமக்கு என்ன பண்ணணும்னா இந்த டிஎக்ஸ் ஸ்கொயர்டு வேண்டி இருக்குது.
இங்கே dx இருக்குது. dx square என்ன அர்த்தம்? இதை இங்கே 7 மறுபடியும் 7ஆல் பெருக்கிறோம். ஸோ -7 இன்ட்டு -7 எவ்வளவு? 49. அதுதான் என்னது? dx squared. அப்போ dx squared is equal to 7 7 49, மும்மூணா 9, -2 -2 4, -1 into -1 1, 0, 1 into 1 1, 3 into 3 9, 5 into 5 25, 6 into 6 36, 9 into 9 81. So இப்போ என்ன பண்ணிட்டோம்? dx squared கண்டுபிடிச்சிட்டோம். இதை பூரா கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? சிக்மா dx squared எவ்வளவு? 215. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? இந்த ஒய்யை பூரா எடுத்து எழுதுறோம். அப்படியே ஒய் எழுதிட்டோமா? 16 22 23 அப்படின்னு எழுதிட்டு வந்துட்டோம். இதில் பியினுடைய மதிப்பு என்னவா வச்சிருக்கிறோம்? 25. அப்போ ஒய் மைனஸ் பி, அப்போ 18லேருந்து 25 கழிக்கணும். அதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்? dy அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ y minus b is equal to dy. அப்போ 18 மைனஸ் 25 மைனஸ் 7, 22 மைனஸ் 25 மைனஸ் 3, 23 மைனஸ் 25 மைனஸ் 2, 24 மைனஸ் 25 மைனஸ் 1, 25 மைனஸ் 25 சைபர், 26 மைனஸ் 25 1, 28 மைனஸ் 25 3, 29 மைனஸ் 25 4, 30 மைனஸ் 25 5, 32 மைனஸ் 25 7. ஸோ இதுலேயே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. ஸோ இந்த மைனஸ் எல்லாம் ஒன்றா கூட்டுறோம். இப்போ 7 3 10 13ன்னு வருது. இங்கே ப்ளஸில் இருக்கக்கூடியது. ஸோ இதை கூட்டினா என்ன வருது? 20 ப்ளஸ்ஸு மைனஸு 13. அப்போ 20ல் மைனஸ் 13 போச்சுன்னா மீதி எவ்வளவு? 7. ஸோ அந்த 7 தான் என்னது? சிக்மா dy அப்படிங்கிறது 7. அடுத்து dy square கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? இந்த dy squared. அப்போ dy இருக்குது. dy square என்ன பண்ணுறோம்? இந்த 7 இன்ட்டு 7 49 அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். 49, 3 இன்ட்டு 3 9, 2 2 4, ஓரம் 1 இன்ட்டு 1 1, 0, 1 இன்ட்டு 1 1, 3 இன்ட்டு 3 9, 4 இன்ட்டு 4 16, 5 இன்ட்டு 5 25, 7 இன்ட்டு 7 49. ஸோ இது dy squared. So இதை பூரா கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? dy squared is equal to 163 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம dy square பார்த்துட்டோம், dy பார்த்துட்டோம், dx square பார்த்துட்டோம், dx பார்த்துட்டோம். இப்போ நமக்கு என்ன தேவைன்னா இந்த dx dy அப்படிங்கிறது தான் தேவை. ஸோ அதுதானே இல்லை. இதில் பாரு, dx dy இருக்குதா? இல்லை. அப்போ நமக்கு என்ன வேண்டியிருக்குது? dx dy. அப்போ அந்த dx dy எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, இங்கே dx இருக்குது, இங்கே dy இருக்குது. இந்த dxையும் இந்த dyயும் பெருக்குனையும் இந்த மைனஸ் ஏழையும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? dx dy அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ dx dyங்கிறது -7 இன்ட்டு -7 49, -3 இன்ட்டு -3 9, -2 இன்ட்டு -2 4, -1 இன்ட்டு -1 1, 0 இன்ட்டு 0 0, 1 இன்ட்டு 1 1, 3 இன்ட்டு 3 9, 5 இன்ட்டு 4 20, 6 இன்ட்டு 5 30, 9 இன்ட்டு 7 63. ஸோ இதில் என்னது? dx dy மதிப்பு. நமக்கு என்ன வேண்டியிருக்குது? Sigma dx dy. அப்போ இது பூரா மொத்தமாக நம்ம கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? சிக்மா dx dy எவ்வளவு? 186 அப்படின்னு கிடைச்சிருச்சு. ஸோ இந்த ஈக்குவேஷனில் இருக்கக்கூடிய எல்லா மதிப்பையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த மதிப்பெல்லாம் என்ன பண்ணுறோம்? இந்த சமன்பாட்டில் நம்ம அப்படியே பிரதியிடுறோம். இதுதான் சமன்பாடு. இங்கே n இருக்கா? n எவ்வளவு? 10. 10 போட்டோமா? சிக்மா dx dy எவ்வளவு? 186. ஸோ 186 போட்டோம். மைனஸ் சிக்மா dx எவ்வளவு? சிக்மா dxங்கிறது 11, 11 போட்டாச்சு. சிக்மா dyங்கிறது 7. ஸோ இங்கே இருக்கு 7 போட்டாச்சு. அடுத்தது n into sigma dx squared, அது 10 into 215 minus sigma dx the whole square, dxங்கிறது 11 whole square போட்டோம். அடுத்தது n sigma dy squared, அப்போ 10 இன்ட்டு dy ஸ்கொயர்டுங்கிறது 163 minus sigma dy the whole square, dyங்கிறது 7, அப்போ ஹோல் ஸ்கொயர் போட்டோம்னா என்ன வரும்? 7 ஸ்கொயர் அப்படின்னு போட்டோம். ஸோ இப்போ இந்த சமன்பாட்டில் எல்லா மதிப்பையும் நம்ம பிரதிட்டோம். இப்போ இதுக்கு தீர்வு பார்க்குறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பெருக்கலை பூரா முதல்ல பெருக்கிடுவோம், அப்புறம் கழிக்கிறத கழிப்போம். முதல்ல பெருக்கிடுவோம். அப்போ 10 இன்ட்டு 186 1860 மைனஸ் 11 இன்ட்டு 7 77, 10 இன்ட்டு 215 2180 மைனஸ் 11 இன்ட்டு 11 எவ்வளவு? 121 இன்ட்டு ரூட் ஆஃப் 10 இன்ட்டு 163 1630 மைனஸ் 7 ஸ்கொயர்டு 7 இன்ட்டு 7 49. இப்போ என்ன பண்ணிட்டோம்? எல்லாத்தையும் பெருக்கிட்டோம். இப்போ கழிக்க வேண்டியதை கழிச்சிடுவோம். 1860லேருந்து 77 கழிச்சா நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 1783. இப்போ அடுத்து 2150லேருந்து 121 கழிச்சா 2029. அடுத்து 1630லேருந்து 49 கழிச்சா 1581 அப்படின்னு நம்ம கிடைச்சிருச்சு. சரியா? இப்போ நம்ம கழிக்க வேண்டியது கழிச்சிட்டோம். அடுத்தது பார்க்குறோம், இதுக்கு ரூட் பார்க்குறோம். 2029 ரூட் எவ்வளவு, 1581க்கு ரூட் என்ன அப்படின்னு. இப்போ நம்ம பரீட்சையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சாதாரண கால்குலேட்டர் கொண்டு போகலாம். சயின்டிஃபிக் கால்குலேட்டர் கொண்டு போகக்கூடாது. சாதாரண கால்குலேட்டர் கொண்டு போய் அதில் நம்ம என்ன பண்ணிடலாம், 2029க்கு ரூட் பார்த்துட்டோம் அப்படின்னா 45.044 அப்படின்னு வரும். இன்ட்டு 1581க்கு ரூட் பார்த்தோம்னா 39.761. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ரெண்டையும் பெருக்கிறோம்.
பெருக்கினா என்ன கிடைக்குது? 1783 பை 1790.99. ஸோ மேலையும் 100ஆல் பெருக்கணும், கீழையும் 100ஆல் பெருக்கிறோம். இப்போ 1783 இன்ட்டு 100, 1790.99 இன்ட்டு 100ன்னு போட்டுக்கிறோம். ஸோ 100ஆல் பெருக்கும்போது இந்த புள்ளி எடுத்துடுறோம். எப்படி வரும்? 1,78,300 டிவைடட் பை 1,79,099. ஸோ இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குது? R is equal to 0.9955. அதாவது உடன் தொடர்பு கெழுவினுடைய மதிப்பு R is equal to 0.9955. So இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மதிப்பானது, இந்த உடன் தொடர்பு கெழுவானது மிக ஸ்ட்ராங்காக இருக்குது, அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது நேர்மறையாக இருக்கிறது. ஏன்னா இதனுடைய மதிப்பு எதுல இருக்குது? பிளஸ்ல இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்ப தேவைக்கும் விற்பனைக்கும் நேர் வீத தொடர்பு மிக அதிக அளவுல இருக்குது அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஸோ அடுத்த ஒரு காணொலியில நாம உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.